அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி, அதாவது பதினஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்க மாட்டார். எல்லா சகல நல்லது செய்கிறதுக்கும் புதன்கிழமை அப்படிங்கிறத நீங்கள் நேரம் காலமே பார்க்க வேணாம். புதன்கிழமையில் தொடங்குனீங்கனாவே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? குறிப்பிட்டு வந்து நேரம் காலம் குறிக்க முடியல அப்படின்னாக்க பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க, புதன்கிழமை நல்ல நாளுப்பா பார்த்து செஞ்சுக்கோ. வெள்ளிக்கிழமைக்கும் முன்னாடி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க புதன்கிழமை தான். ஸோ இப்பேற்பட்ட அற்புதமான இந்த நல்ல நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னாக்க ஓம் புதன் பகவானே போற்றி போற்றின்னு புதன் பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. இந்த நாளில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் புதன் பகவான். காலையில் எழுந்தும் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜையரில் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஓம் குரு பகவானை போற்றி போற்றிட்டு அவருடைய நாமத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்க சிறப்பு. முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி அவரை வழிபாடு செய்யுங்க. புரிஞ்சுதுங்களா? பச்சை பயிரை தானமாக கொடுங்க இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு. புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ஒருத்தன் புத்திசாலியாக இருக்கிறதுக்கும் இவர் தான் காரணம். ஒருத்தன் புத்தி கெட்டு அலையிறதுக்கும் இவர் தான் காரணம். என்ன தான் ஒருத்தங்களுக்கு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பெரிய ரிச்சான குடும்பத்தில் இருப்பாங்க, புத்தி கெட்டு தெரிவாங்க. காரணம் இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் சரியாக இருக்காது. இவருடைய அனுகிரகம் சரியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் குப்பையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் கோபுரத்துக்கு போகிறது உறுதி. புரியுதுங்களா? சாதாரணமாக கூலி வேலை செஞ்சிட்ருக்கேன், தினமும் நான் உழைச்சாதான் சோறு. இவருடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் பத்து பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ இவரை வந்துட்டு நம்மளுடைய ராசியில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். இதுக்கு என்ன பண்ணணும்? ஒவ்வொரு புதன்கிழமையிலும் புதன் பகவானை வழிபாடு செய்யணும். புரிஞ்சுதுங்களா? முடிஞ்சதுன்னா இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் பச்சை நிற ஆடைகளையும் நீங்களும் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் நிலைக்கும். புதன் பகவானையும் வழிபாடு செய்யுங்க. சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் ஈடேறி வருங்க.
ஒரு விஷயமா வெளியூருக்கு போகிறேன், அது வந்து நடக்குமோ நடக்காதோ தெரில மேடம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு குழப்பத்தில் இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள், அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். அடுத்த சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய நாளுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட யார்கிட்டயா பேசுகிறப்போ வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அவங்க என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், நமக்கு புத்தி இருக்கு இல்லையா? நம்ம வந்துட்டு ஒரு நியாய தர்மத்தோடு தான் பேசுவோம், நியாய தர்மத்தோடு தான் நடந்துப்போம். ஸோ ஒருத்தங்கிட்ட வீண் விவாதம் பண்ணுறது வந்து நமக்கு சரியாங்கிறத யோசித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அவன் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு நியாயமே இல்லாத ஒரு விஷயத்த செய்வான், நியாயமே இல்லாத ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருப்பான். இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்ம வீண் விவாதம் இல்லை அப்படிங்கிற பேசுகிறது நமக்கு தான் நேரம் விரையும், நமக்கு தான் உடல்நலம் பாதிக்கப்படும். ஏன்னா டென்ஷன் ஆனீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடல் தானே பாதிக்கப்படும். ஸோ அந்த விஷயங்களை தவிர்த்துடுங்க. அடுத்ததான் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். செலவு தான் ஆகும், இருந்தாலே அது சுப செலவுகளாக முடியும். அடுத்தான் எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் உங்களுடைய சேமிப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து கரையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விடாப்பிடியான சிந்தனையால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதிகமாக யோசிக்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, இது இப்படி போய் முடியுமோ அப்படின்னு நூறு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற வரைக்கும்லாம் யோசிக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. அதீத சிந்தனை வேண்டாம். இப்போ என்ன பண்ண முடியும், இப்போ என்ன செய்யணும், இதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்துங்க. உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரை பற்றி பயங்கர பிளான்லாம் இருக்க தான் செய்யுது. அளவாக வந்து பிளான் பண்ணுங்கள், அளவாக யோசிங்க, அதீத சிந்தனையை நிறுத்திடுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு முக்கிய முடிவு ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்களை இந்த நாளில் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மனசில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவுக்காரங்களுடைய வகையில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் அவங்கக்கிட்ட பேசுகிறப்பையும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நம்மளோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதன் காரணமாக வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அவர்களுடைய ஒத்துழைப்பையும் தாண்டி உங்களுடைய கனிவான பேச்சும் உங்களுடைய கனிவான அணுகுமுறையும் வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவீர்கள்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், புதன் பகவானை வழிபாடு செய்வது சிறப்புன்ட்டு. அந்த வகையில் மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. புரிஞ்சுதுங்களா? இதை தாண்டி இன்னும் சொல்லணும்னா, மற்றவர்களுக்கு எப்பவுமே நீ நல்லதாக செய்வீங்க, இந்த நாளும் அதை தான் செய்ய போகிறீங்க. மற்றவங்களுடைய நலனுக்காக பாடுபடுவீங்க, அதனால் பொல்லாப்பில் சிக்குவீர்கள். தெளிவாக சொல்லட்டுமா? உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் மற்றவங்களுடைய நலனுக்காக நிறைய பாடுபட்டிருக்கீங்க, நிறைய சிக்கல்களில் மாட்டிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த நாளில் நடக்கும். மற்றவங்களுக்காக நீங்கள் உதவி செய்ய போய் நீங்கள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இதை சரி செஞ்சிங்க அப்படின்னாவே போதும், இந்த நாளில் அமோகமாக இருக்கும். அதெல்லாம் முடியாது மேடம், என்கிட்ட ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதவி கேட்டால் நான் உசுரியே கொடுப்பேன். கொடுக்கலாம், தப்பு கிடையாது. உண்மையாக அவங்களுக்கு உங்களுடைய உதவி தேவைதானா? அந்த உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வம்படியாக யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறது, சாட்சி கையெழுத்து போடுறது, இல்லை வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு ஜாமீன் நின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல், இல்லை வந்து சப்போர்ட்டுக்கு போகிறது, சண்டைக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக மாட்டிப்பீங்க. அவங்க உங்களை மாட்டை விட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ இப்போ செய்யலாமா செய்ய வேணாங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு வருத்தத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த நாள் இருக்கும். இருந்தாலும் வருத்தப்படாதீங்க, இன்றைக்கி நடக்கலையே நாளைக்கு நடக்க போகுது. புரிஞ்சுதுங்களா? ஆனால் நடக்காமல் போகவே போகுது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ப்ளஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. எண்ணத்தை உயர்வாக வைங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும். புரிஞ்சுதுங்களா? நடக்கவே நடக்காதுன்ற அமைப்பே கிடையாது. உங்கள் மனசில் ஒரு எண்ணம் தோன்றிடுச்சு அப்படின்னா நல்லதோ கெட்டதோ கண்டிப்பாக நடக்கும். அதனால் எப்போவும் நல்லதே நினைங்க, உயர்வான எண்ணங்களை வைங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனாக இருக்கட்டும், உங்களுடைய இலக்கு நிலவாக இருக்கட்டும், அப்போ தான் நீங்கள் நட்சத்திரத்தையாவது அடைவீங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுடைய இலக்கு வந்து உயர்வாக இருக்க இருக்க தான் உங்களுடைய முன்னேற்றம் ஏறிக்கிட்டே இருக்கும். இல்லைப்பா எனக்கு இது கிடைச்சாதான் சொல்லுவாங்கள்ல, பலாக்காய்க்கும் ஆசைப்படுங்க, இன்னைக்கு கிடைக்கக்கூடிய கலாக்காயும் சாப்பிட்டுக்கோங்க. இல்லை மேடம் எனக்கு இந்த கலாக்காயே போதும் அப்படின்னா அந்த கலாக்காயும் நமக்கு சிக்காது. பலாக்காய் மேலே ஆசை வச்சா கலாக்காய் கிடைக்கும், அடுத்தது அந்த பலாக்காயும் நமக்கு கிடைக்கும். புரிஞ்சுதா?
அடுத்ததான் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வயிற்று வலி காரணமாக மருத்துவ பரிசோதனை செய்வீங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. நேராக நேரத்துக்கு உணவை எடுத்துக்கோங்க. உணவே எடுத்துக்க முடியல அப்படின்னாலையும் ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு நம்பிட்டு அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சிலர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களாம் இன்றைக்கி தம்பி என்னால் செய்ய முடியாதுன்னு கையை விரிச்சிருவாங்க, பாப்பா என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கை விரிச்சிருவாங்க. நீங்கள் யாரெல்லாம் நல்லவன்னு நினச்சிங்களோ, யாரெல்லாம் வந்துட்டு நமக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சிங்களோ அவங்களாம் வந்து கையை விரிச்சிருவாங்க. ஸோ அதை நினச்சி வருத்தப்படுவீங்க. அந்த வருத்தம் வேண்டாம். நான் பல நாட்கள் சொல்லிட்டேன், யாரையும் நம்ப வேண்டாம், உங்களை நீங்கள் நம்புங்க, கடவுளை நம்புங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? உதவி அப்படிங்கிறது உங்களால் மற்றவங்களுக்கு நடக்குமே தவிர்த்து மற்றவர்களால் உங்களுக்கு ஒருபோதும் நடக்காது. அப்படி ஏதாவது நடந்திருந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க சிம்ம ராசி அன்பர்களே. இல்லை நான் சொன்ன விஷயம்தான் உண்மை அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புரியுதுங்களா? ஸோ உதவியும் யாரும் செய்ய மாட்டான், அதை நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டு உங்களுடைய உடல்நிலையை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு மற்றவங்க உதவி இல்லாமல் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை நடத்தணுங்கிறத அதை யோசிச்சுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அடுத்ததான் அடுத்ததான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நீங்கள் ரொம்ப நேசித்தவங்க, அவங்க தான் உலகம் அப்படின்னு நினச்சவங்க இந்த நாளில் ஃபோன் எடுக்காமல் போவாங்க. உங்களை வந்து முக்கியத்துவமே கொடுக்காம போவாங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நினச்சும் வருத்தப்படாதீங்க. முக்கியமாக காதலில் கோபத்தால் நீங்கள் ரொம்பவே சோர்வடைவீங்க. நிறைய நமக்கு வந்து ஏமாற்றம் வந்துடுச்சோ, எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேக உணர்வும் இந்த நாளில் உங்களுக்கு தோணும். ஸோ எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. ஒன்றுக்கு நூறு முறை யோசிங்க. ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறீங்களா, தள்ளி போட்டுடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், கம்முன்னு கிளம்பி வந்துடுங்க. வீண் விவாதங்கள் யார்கிட்டையும் வச்சுக்கோங்க, குடும்பத்தில் கூட இருக்கட்டும், டப்புன்னு போய் கதவை சாத்திக்கிட்டு வேலையை பாருங்கள். வம்பாக பேசுவாங்க. வாழ்க்கை துணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு வம்புக்கு நிற்பாங்க, சண்டை சச்சரவுன்னு. ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது மேடம் அப்படின்னா இந்த நாளில் இன்னும் அதிகமாக சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அந்த கோபம் தணிகிற வரைக்கும் கண்ணுக்கு படாமல் ஒளிஞ்சிக்கோங்க. ஓகேவா? என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னாக்கா உண்மை அமைப்பு அப்படி இருக்குது. சொல்லுவாங்களே, எப்பா டிசைனில் இருக்குப்பா அப்படின்னா அந்த டிசைனை சரி செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. ஓகேங்களா? பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் அப்படின்ற மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒட்ட வச்ச மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ எப்போ வேணால் பிச்சுக்கலாம், எப்போ வேணால் புட்டுக்கலாம். ஸோ அந்த வகையில் தான் சொல்கிறேன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நீங்கள் வந்து விட்டு கொடுத்து தான் நடந்துக்கிட்டீங்க. இந்த நாளும் அப்படியே போயிட்டுமே, வீண் விவாதம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மனசுலேயும் தெம்பு இல்லை, வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஸோ மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நிறைய என்ன சொல்கிறது, மனசோர்வு ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. ஸோ அந்த விஷயங்களை தவிர்க்கணும்னாக்க முழுசாக நீங்கள் ஆன்மீகத்தில் உங்கள் மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்களை விற்றக்கூடிய அந்த புதன் பகவானுக்கு வந்து பச்சை வஸ்திரத்தை சாற்றி பச்சை பயிரை வந்து நைவேத்தியமாக கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. உங்கள் மனசு போலவே எல்லாமே நல்லதாக நடக்கும். ஓகேங்களா? வீண் வம்பு வழக்கு எதுவுமே உங்களை வந்து அண்டாமல் பார்த்துக்கும். நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய பேருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிட்டீங்க. முக்கியமாக சிம்மராசி பெண்களுக்கு வந்துட்டு அது என்ன சொல்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி மாதிரி ஆயிடுச்சு. கணவன் வீட்டாருங்களுக்கெல்லாம் இவங்களை பற்றி பேசாட்டி வேலையே கிடையாது. எனி டைம் இவங்களை பற்றின பேச்சு தான் அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட்னே வச்சுக்கோங்களேன். இது உண்மைதானே சிம்மராசி பெண்களே? எவ்வளோ டேலண்ட் இருக்குது உங்ககிட்ட, எவ்வளோ பொறுமைசாலி நீங்கள், எவ்வளோ ஆளுமை திறன் இருக்குது. ஆனாலும் என்ன பெரிய இவ மாதிரி நடந்துக்கிற, என்ன தெரியும் உனக்கு, பெருசாக பேச வந்துட்ட, இப்படிலாம் நிறைய இடங்களில் அவமானப்பட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் கூடிய விரைவில் பதில் தரக்கூடிய விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள்லாம் வரப்போகுது, காத்துக்கிட்டுருங்க. ஸோ இந்த நாளில் பொறுமையை கடைப்பிடிங்க, ஆன்மீகத்தில் மனசை ஈடுபடுத்திக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் எதிர்பார்த்த தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். பண வரவு அதிகரிக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் செலவும் செய்ய போகிறீங்க. அடுத்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் விழிப்புடன் செயல்பட்டு விரயங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் சிலருக்கு நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து சமாளிச்சுக்கோங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளில் செலவுகள் ஏற்படுங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நீங்கள் ரொம்பவே கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு குறையுங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னும் சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ வழிபாடால் நன்மை காணும் நாள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கீங்க, பொறுமையாக இருக்கீங்க, கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டீங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்ற ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே இருந்துச்சுனாவே இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. புத்தியும் சிந்தனையை தெளிவாக வச்சுக்கோங்க. மேலும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடும் சிறப்பு. ஏன்னா விநாயகர் பெருமானாக இருக்கட்டும் புதன் பகவானாக இருக்கட்டும் இருவருமே புத்திசாலிகள். அதுவும் விநாயகர் பெருமான்னா சொல்ல வேணாம், ஸ்மார்ட் ஒர்க்கர், ஹார்ட் ஒர்க்லாம் கிடையவே கிடையாது. எளிமையாக வெற்றி பெறணுமா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க.
என்னோடய வெற்றி அப்படிங்கிறது வந்து தள்ளி போகவே கூடாது. நிறைய என்னுடைய புத்தி கூர்மையை வந்து நான் அதிகப்படுத்திக்கணும். என்னுடைய சமூகத்தை புக்தி வேலை செய்யணும். என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றியை கொடுக்கணும். அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் தவறாமல் புதன் ஓரையில் புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது உங்களை விட்டு போகவே போகாது, நிரந்தரமாக உங்கள் கூடவே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்படி இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு வந்து இந்த புதன் பகவான் கொடுத்துருவார். ஓகேங்களா? உச்சத்துக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுடைய அமைப்பினால் மட்டும் கிடையாது, புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் போதும், அமோகமான வாழ்க்கையை வாழ முடியும். சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் எளிமையே, ஆண்டவனின் அருளை பெறுவதும் எளிமையே. நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருப்போம். உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொண்டே இருப்போம். நன்றி.